ஹேய், எப்படி இருக்கீங்க? இன்று நம்ம பேச போகிற தலைப்பு ஒரு திருநாளை பற்றி. உலகம் முழுவதும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடும் நாள் தான் கிறிஸ்மஸ். ஆனால் இன்றைய நம்ம வாழ்க்கையில் இதை எத்தனை பேர் உண்மையான அன்பும் மன்னிப்பும் நிறைந்த நாளாக நினைக்கிறோம்? பெரும்பாலானோ கிறிஸ்மஸ் என்றாலே கேக், லைட், பரிசு, பாடல், இதுலேயே நம்ம மனம் மூழ்கி இருக்கு. ஆனால் நீங்கள் உண்மையான கிறிஸ்மஸ் அதை விட ஆழமானது அப்படிங்கிறத அறிவீங்களா? அது ஒரு மனிதனின் இதயத்தை மாற்றும் கதை. அது ஒரு அன்பின் பயணம். அனைவர்களும் அனைவர்களுக்கும் எப்பொழுதுமே அன்பு காட்டி அரவணைத்து மன்னித்து மிகவும் அன்பாக வாழ வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு நாள்தான் அந்த கிறிஸ்மஸ். அதை நாங்கள் மிகவும் உள்ளத்திலிருந்து அன்பை பொழிந்து அனைத்து மக்களிடமும் மிகவும் அன்பாக நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய அன்பு எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால், அடுத்தவர்களுக்கு நாங்கள் அதை பகிர்வதன் மூலம் அவர்களும் அந்த இன்பத்திலும் சந்தோஷத்திலும் அன்பிலும் அரவணைப்பிலும் எங்களை மிகைக்கும் அளவுக்கு அவர்களுடைய அந்த பயணம் இருக்குமானால் அதுதான் நாங்கள் விதைத்த உண்மையான அன்பாக இருக்கும். அன்பின் உறவுகளே, இயேசு சொன்னது ஒரு வரிதான், Love one another as I have loved you. அந்த வார்த்தை ஒரு வரி மாதிரி தோணும், ஆனால் அதில் இருக்கிற ஆழம் உலகையே மாற்றும் சக்தி கொண்டது. Love one another as I have loved you அப்படிங்கிற அந்த வார்த்தை அது வெறும் ஒரு வரி மாதிரி தோணலாம், ஆனால் அதில் உள்ள இருக்கிற அந்த ஆழம் உலகையே மாற்றும் சக்தி கொண்டது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். இயேசு அன்பு சொல்லி கொடுக்கலங்க, அவர் அன்பா வாழ்ந்தாரு. தன்னை விரோதமாக நடக்கும் மக்களையும் மன்னிச்சாரு. தன்னை துன்படுத்தியவர்களுக்காக பிரார்த்தனை செஞ்சாரு. அந்த அளவுக்கு ஒரு மனம் இன்று நம்மில் இருக்கா? சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். இன்றைய சமூகம் கோபத்துக்கும் பழி வாங்குதலுக்கும் போட்டிக்கும் பொறாமைக்கும் இதுலேயே மூழ்கிட்டு இருக்கானா, கிறிஸ்மஸ் எங்களுக்கு நினைவூட்டுது மன்னிப்பு தான் மிகப்பெரிய பரிசு அப்படிங்கிறது.
ஒரு கதை சொல்லட்டா உங்களுக்கு? ஒரு சிறிய கிராமத்தில் ஜான் என்று ஒரு மனிதன் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு நல்ல மனிதன் தான். ஆனால் அவருக்கு ஒரே பிரச்சனை. என்ன பிரச்சனை தெரியுமா? மன்னிக்க முடியாத மனம். ஒரு நாள் அவன் நண்பன் அவனை ஏமாற்றினான். அந்த நாளிலிருந்து ஜான் அவனை பேசவே இல்லை. வருடங்கள் போனது, ஆனால் அந்த கோபம் அவன் மனசில் அப்படியே இருந்துச்சு. கிறிஸ்மஸ் வந்தது, எல்லா வீடுகளும் அலங்கரிக்கப்பட்டது. ஆனால் ஜான் வீடு மட்டும் இருளில் மூழ்கி இருந்தது. அந்த சிறுவன் அவன் வீட்டுக்கு வந்து சொன்னான், அண்ணா, நான் உங்க வீட்டில் ஒரு விளக்கேற்றலாமா? அவன் கையில் ஒரு சிறிய மெழுகுவர்த்தி இருந்தது. அந்த சிறுவன் மெழுகுவர்த்தி எரிச்சதும் வீடு ஒளியால் நிரம்பியது. ஜான் கண்ணில் கண்ணீர் வந்தது. அவன் நினைத்தான், என் மனசும் இந்த வீட்டை போலதான் இருக்கு, இருள் நிறைந்தது. ஒரே ஒரு அன்பின் ஒளி போதுமானது. அந்த இரவே அவன் தனது நண்பனிடம் போய் மன்னிப்பு கேட்டான். அதுதான் அவன் வாழ்வின் உண்மையான Christmas. The power of forgiveness. நண்பர்களே, மன்னிப்பு என்பது பலவீனம் இல்லை, அது உள் வலிமையின் அடையாளம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இயேசு சிலுவையில் இருந்த போதும் சொன்னார், Father forgive them, for they know not what they do. இந்த வார்த்தை ஒவ்வொரு மனிதனையும் மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. நம்ம வாழ்க்கையிலோ நம்ம அனுபவிக்கும் வேதனை, துரோகம், கோபம் இவை எல்லாம் நம்மை உடைக்கலாம். ஆனா மன்னிப்பு மட்டும் நம்மை மீண்டும் உருவாக்கும். அதுதான் கிறிஸ்துமஸின் உண்மையான பொருள். Love, forgiveness and peace. Real Christmas in our heart. Christmas decorations ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும். ஆனா அன்பின் அலங்காரம் நம் இதயத்தில் எப்பவுமே இருக்கணும். ஜீசஸ் சொன்னது போல, If you love only those who love you, what reward will you get? நம்மை வெறுப்பவர்களுக்கு கூட அன்பு காட்டுறது தான் உண்மையான கிறிஸ்தவம். இன்று உன்னிடம் ஒரு கேள்வி, இந்த கிறிஸ்துமஸ் நீ யாரையாவது மன்னிக்க போறியா? நீ உன் கோபத்தை விட்டுட்டு ஒரு அன்பான செய்தி அனுப்ப போறியா? அதுதான் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய பரிசு அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். கிறிஸ்மஸ் எவ்ரி இயர் வரும், ஆனா உண்மையான கிறிஸ்மஸ் எப்ப வரும் தெரியுமா? அன்பு நம்ம மனசை நிரப்பும் போது, மன்னிப்பு நம்ம உயிரை மென்மையாக்கும் போது, அந்த நாள் தான் நம்ம இதயத்துல பிறந்த இயேசு.
ஹேய், இன்று நீயும் ஒருவரின் இதயத்தில் அந்த ஒளியை ஏற்றிக்கோ. யாருக்காவது ஒரு நல்ல வார்த்தையை பேசு, ஒரு மன்னிப்பு கொடு, ஒரு அன்பு செயல் செய். அதுவே உண்மையான கிறிஸ்மஸ் கிஃப்ட். அன்பு பரிசு அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. ரிமைண்டட், அன்புங்கிறது பரிசு இல்லை, அது ஒரு வாழ்க்கை முறை. புரிஞ்சுக்கோ. இந்த வீடியோ உனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணு. உன் மனசுல வந்து ஒரு மன்னிப்பு நினைவு அல்லது உணர்ச்சியை கமெண்ட்ல போட மறந்துடாத. இன்னும் பல மோட்டிவேஷ்னல் ஸ்பிரிச்சுவல் ஸ்டோரிஸ் வரும், அதுக்காக மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காத. எப்போதுமே உனக்குள்ள இருக்கிற அன்பை அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொண்டிரு. அப்பதான் அந்த அன்பு மென்மேலுமே உனக்குள்ள வளர்றதை உன்னால பார்க்க முடியும். கிறிஸ்மஸ் சொல்லித்தரும் பாடம் என்ன எங்களுக்கு? அன்பை எல்லாருக்குமே கொடுக்கணும். நம்ம வாழும் காலத்துல இந்த அன்பை பகிரணும். அன்பு தான் எல்லாமே. அன்பு இல்லாத ஒன்று இந்த உலகிலே இல்லை. நாம் பிறப்பது தொடக்கம், அது எம்முடன் பிறந்தே இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் தாய் பிள்ளை மீது அன்பு இல்லாமல் பெற்றெடுப்பாளானால் அந்த குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு அந்த வாழ்க்கையே இருந்திருக்காது. அது உண்மை நிதர்சனம். அவள் உண்மையான அன்பை வைத்ததன் காரணத்தினால் மாத்திரமே நீ இப்பொழுது இதை கேட்பதானாலும் சரி, பார்ப்பதானாலும் சரி, உனக்கு அது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மறந்து விடாதே நண்பா. எத்தனை காலங்கள் நம்மை விட்டு கடந்தாலும் சரி, எத்தனை வருடங்கள் நம்மை விட்டு கடந்தாலும் சரி, ஒவ்வொரு வருட இறுதியிலும் நாங்கள் கொண்டாடுகிற ஒரே ஒரு அன்பு பகிர்வு என்றால் அது இந்த கிறிஸ்மஸாக மட்டும்தான் இருக்க முடியும். அது எங்களுக்கு எதை கற்றுத்தருகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான அன்பு. அடுத்தவருக்கு இரக்கம் காட்டுவது எங்களுடைய வாழ்க்கையின் உண்மையான நோக்கமே அதில்தான் உள்ளது என்பதை வருடா வருடம் எங்களுக்கு ஞாபகமூட்டி கொண்டிருக்கின்றது. நாங்களோ அதை மறந்த நிலையில் இருக்கிறோம். குடும்பங்களாக, உறவுகளாக பிரிந்தவர்களெல்லாம் ஒன்று கூடி ஒன்றாக சந்தோஷமாக கொண்டாடும் இத்திருநாளை நாங்கள் மறந்தவர்களாக வாழுவது கூடாது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு தீபத்தில் எப்படி பிரகாசமான அந்த வெளிச்சம் கிடைக்குமோ அதே போல நம் வாழ்நாள் முழுக்க இந்த பிரகாசம் நமது வீட்டிலும் சரி, நம்மை சார்ந்தவர்களிலும் சரி, அனைத்து உலகமெங்கும் பரவ எம்மால் முடிந்த முயற்சியை இந்த திருநாளின் மூலம் நாங்கள் பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவரின் ஆசீர்வாதம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு தேவை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வருடமும் வருகின்ற இதனை வெளிச்சமாக நாங்கள் ஆக்குவது போல எங்களுடைய உள்ளத்தையும் வெளிச்சமாக நாங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதன் மூலமாகத்தான் எங்களுக்கு மிக பெரும் சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனோடு சேர்த்து இதன் உண்மையான வடிவத்தை நாங்கள் உணர்வு பூர்வமாக பகிர்ந்து நாங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும். முன்கூட்டியே Merry Christmas my friend. Let love be your greatest light. Thank you. Until then, நான் உங்கள் Good speech.